வணக்கம் அன்பு நண்பர்களே. கொஞ்ச நாளாக உடனே விழி தமிழா அந்த யூடியூப் சேனல் தம்பி பிரியகுமார் நாம் தமிழர் கட்சி பற்றியும் அண்ணன் செந்தமிழன் சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்களை பற்றியும் அநாகரிகமான வார்த்தையில பதிவிட்டுக்கிட்டு வராரு. நம்ம இதை கடந்து போவோம், இதை பேச தேவையில்ல, அவன் சின்ன பையன் பேசிட்டு போகிறான், இதனால் என்ன இருக்க போகுது, நம்ம வளர்ச்சியில் அவனும் பங்கெடுத்த தம்பி தானே அப்படின்ட்டு நம்ம இருந்தோம். ஆனால் அவனுடைய பதிவுகள், அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமாக உச்சகட்டமாக போகுது. அப்போ இந்த நேரத்தில் அது போன்ற ஆட்களுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், கொடுத்தாகணும். இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் ஒரு யூடியூப் சேனலை வளர்க்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிகளுடைய கட்சியினருடைய உதவிகள் தேவைப்படுது. ஏன்னா பார்வையாளர் கூடணும், பின்தொடர்பாளர்கள் கூடணும், இப்படி நாம் தமிழர் கட்சியினருடைய ஆளுமைகளை பேட்டி எடுக்கணும். அப்போ அதை பதிவு பண்ணும்போது நாம் தமிழர் கட்சியில் உலக அளவில் இருக்கிற தமிழர்கள்லாம் பார்த்து இதையெல்லாம் உயருது. ஓரளவுக்கு ஒரு நல்ல லட்சக்கணக்கான பின்தொடர்பாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் வந்த உடனே இவங்களுக்கு வந்து ஏ ஏறி வந்த ஏணியை வந்து எட்டி உதைக்கிற கதையாக கடந்த கால பயணத்தையும் பாதையும் திரும்பி பார்க்கறதுக்கு நேரம் இல்லாத அப்படியே இன்னொரு கூடாரத்துக்கு மாறுது. அப்படி மாறவன் தான் இந்த தம்பி பிரியகுமார். இவர் வந்து ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினருடைய பார்வையாளர்களா பின்தொடர்பாளர்களா ஒரு பல லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா? இப்ப அப்படி விஜய் பக்கம் தாவி அங்கேயும் ஒரு சில லட்சம் பார்வையாளர் பின்தொடர்பாளர்களை சேர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு இவருடைய வாழ்க்கை நடத்துறது அளவுக்கு வருமானம் வர அளவுக்கு இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்துகிற அளவுக்கு வந்துடுது. அப்படியே பயணப்பற்ற வேண்டியது. உதாரணத்துக்கு பேசு தமிழா பேசு ராஜவேல் நாகராஜன் அதே ஸ்டைலில் போறாரு இந்த தம்பி பிரியகுமார். இவர் வளர்ந்தது, இவருடைய வளர்ச்சியில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாம் தமிழர் கட்சி உலக தமிழர்கள், ஒரு சதவீதம் இவர் பேசுற அந்த திறன், இவருடைய கைபேசி, இவர் உக்காந்துக்கிட்டு பேசின அந்த நேரம், இதுதான் அந்த ஒரு சதவீதம். அப்படி நாம் தமிழர் கட்சியால் வளர்ந்த இந்த அயோக்கிய பையன், ஏன்னா இவனுக்கெல்லாம் இப்படிதான் நம்ம பேசி ஆகணும், வேற வழி இல்லை. அண்ணன் சீமான் மீது நாம் தமிழர் கட்சி மீது மாறுபட்ட கருத்து இருந்தால் அமைதியாக போகணும். ஏன்னா எது ஒன்றும் நிலையானதல்ல, எது ஒன்றும் நிலையானதில்லை, எதுவும் மாறும். எந்த நேரத்தில் எதற்காக எப்படி சூழல் மாறும், மனிதன் மாறுவான்ட்டு யாருக்குமே தெரியாது. ஒரே ஒரு கைபேசி வச்சுக்கிட்டு ஒரு உக்காந்து ஒரு வீடியோ போடுற நம்மளுக்கே எவ்வளோ மிரட்டல்கள், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சிக்கல் வரும்னு தெரியுது, எவ்வளோ பிரச்சனையில நம்ம இருக்குன்றது தெரியுது. ஆனால் உலக அளவில் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமானுக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்கும். அப்படி இருந்தும் அந்த நெருக்கடியெல்லாம் சமரசம் இல்லாத அவர் பயணத்தை அவர் இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படியேப்பட்ட ஒரு தலைவனை சர்வ சாதாரணமாக பேசுறது, ரெண்டாம் கட்ட தலைவரை அநாகரிகமாக பேசுறது. இப்படி பேசுற ஒருவனை எப்படி நம்ம மரியாதையா நம்ம பேச முடியும்? அண்ணன் சாட்டை துரைமுருகனை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருக்கான், அதை படிக்கிறேன் இப்ப பாருங்க. தந்தி டிவியில மக்கள் மன்றம் அப்படின்ற ஒரு நிகழ்வுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிறார் அப்படின்ற ஒரு விளம்பரம் வந்ததுல, அது பிறகு அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துக்கல அப்படின்ட்டு மறுபடியும் போட்டிருந்தாங்க. அதுல இவன் ட்வீட் போட்டிருக்கான். எப்படி போட்டிருக்கான் பாருங்க. யாரோ ஒருத்தவங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படின்றதுக்கு இவன் பதில் சொல்லியிருக்கான். இவனுக்கு தேவையில்லாத வேலை. அட விடியா, கல்யாண அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால வரமாட்டான்னு நினைச்சு நேம் லிஸ்ட்ல பேரு கொடுத்துருப்பான். எப்படி பேர் கொடுத்துருப்பான்? இவன் வயசு என்ன ஆகுது, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வயசு என்ன ஆகுது, இவன் அவரை வந்து பேர் கொடுத்துருப்பான் அப்படின்ட்டு சொல்றான். வராருன்னு தெரிஞ்சதும் எஸ்கேப் ஆகி ஓடி இருப்பான். ஏன்டா டேய், நீ எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகன் சாட்டை துரைமுருகன் பேர் எடுத்து வர்றா. இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசியல் தலைவர்கள் அண்ணன் சீமானுக்கு அடுத்தது அண்ணன் சாட்டை துரைமுருகனை பார்த்து தான் பதறானுங்க. அப்படி பதற வைக்கிற ஒரு ஆளுமையான மனுஷனை சர்வசாதாரணமா ஓடி இருப்பான், லிஸ்ட்ல பேர் கொடுத்துருப்பான்னு பேசுற உனக்கெல்லாம் எப்பட்றா மரியாதை இனிமே கொடுக்க முடியும்? இது ஒரு ட்வீட்டு. இன்னொரு ட்வீட்டு கே படிக்கிறேன் பாருங்க. இவனுடைய யூடியூப் சேனலை யாரும் பார்க்காதீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு யூடியூப் சேனல் வந்து அழுதுச்சான் இவன் போட்டிருக்கான். அதை படிங்க, படிக்கிறேன் கேளுங்க. கடைசி ரெண்டு நாள்ல பதினஞ்சு யூடியூப் சேனல்ல கதறி, அது போக ட்விட்டர்ல வேற சாகும் வரை அன்சப்ஸ்கிரைப் போராட்டம் பண்ணி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கே எல்லாம் இருந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கேவுக்கு கொண்டு வந்து புடிங்கிட்டாங்களாம். ஆனா இன்னைக்கு நாம அடுத்த வீடியோ போட்டா ரெண்டு மணி நேரத்துல மூ மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு கே வந்துடும். டம்மி கோஷ்டிகளா இத்த சி போ, அதாவது இத்த இத்தான மொத்தான அர்த்தத்துக்கு அந்த அந்த மோவை போடலை, அந்த இத்தா அப்படி போட்டு சீ போ. நீ என்ன பிறப்பு அல்லது உன்னுடைய வளர்ப்பு என்னன்னு இந்த ப ட்விட்டர் பதிவுல இருந்து தெரியுதுடா. நாம் தமிழர் கட்சி வச்சு வளர்ந்து நாம் தமிழர் கட்சியினரை மொத்தா நான் சொல்றேனே, நீ யாரு அப்படின்றது உன்னுடைய தகுதி, உனக்கு தராதாரம் தெரியாத உன்னெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் வளர்த்து விட்டாங்க பாத்தியா, அது எங்க தவறுன்றது இந்த ட்வீட்ல தெரியுது. நீ எல்லாம் ஒரு ஆளு ஏண்டா அண்ணன் சீமான் தேவையில்ல. மாநில ஒருங்கிணைப்பாளர் யாராவது ஒருத்தவங்க இந்த பிள்ளாக்கா பையன் பிரியகுமார் நடத்துற அந்த உடனே விழி தனிமையா யூடியூப் சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்கன்னா வச்சுக்க, இன்னைக்கு மூணு புள்ளி நாற்பத்தி நாலு கே இருக்கிறதுல மூணு புள்ளி நாற்பது கே காலி ஆயிடும். வெறும் நாலு கே தான், அதாவது நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் உனக்கு இருப்பாங்க. நாங்கெல்லாம் உன்னெல்லாம் ஒரு ஆளாவே எடுத்துக்கல, ஆளாவே நாங்கெல்லாம் பேசல. அப்படி இருந்தோம் யாரோ ஒருத்தவங்க என்ன மாதிரி இன உணர்வோட உன்னுடைய துரோகத்தனத்தை வெளிக்காட்டுறதுக்கு பேசுறாங்க, அதுக்கே உனக்கு சப்ஸ்கிரைபர் குறையிறாங்க அப்படின்னா நாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா உனக்கு வெறும் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் கூட மிஞ்ச மாட்டாங்க. இது ஒண்ணு. அடுத்தது இன்னொரு இவன் யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த யூடியூப் சேனல் தமிழ்லைன் வச்சிருக்கான் பாருங்க.
அண்ணன் சீமான் வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து முறைச்சா அடிப்பன சொல்லியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் தெளிவா பதில் சொல்லிட்டு போயிருக்கிறார்.
அது தெரியல, அது எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்க தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறாக சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை.
அதை பத்தி நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அது எனக்கு நான் பார்க்கல, எனக்கு தெரியலன்ட்டார். ஆனாலும் பட்டியலின தலைவர்ல ஒருத்தர் வளர்ந்து வரார். ஐயா திருமாவளவன் வந்த பிறகுதான் பட்டியலின மக்கள் தலை நிமிர ஆரம்பிச்சாங்கன்றத உண்மையை நம்ம ஒத்துக்கணும், ஏத்துக்கணும். அப்ப அப்படி ஒரு தலைவராகிய ஐயா திருமாவளவனை யாராவது முறைச்சால், ஏளனமா பார்த்தால், சாதிய ரீதிய அடக்குமுறை அவர் மீது ஏவணும் நான் நினைச்சால் நானே அடிப்பேன் அப்படின்ட்டு ஆரம்ப காலத்துல அண்ணன் தம்பியா பழகின அதே மனி அதே மனிதனாக இருக்கிறார் அண்ணன் சீமான். ஐயா திருமாவளவன் வேணா அண்ணன் சீமானை வந்து தம்பியா ஏத்துக்கல, அவமானப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு, அதை நான் கண்டிக்கிறேன். அண்ணன் சீமான் கூட ஐயா திருமாவளவனுக்கு சாதகமா பேசுறத நான் ஏத்துக்கல. ஏன்னா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணுவாங்க. நம்ம மரியாதை கொடுக்குறோமா, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுத்தால் திருப்ப நம்ம மரியாதை தரணும். ஆனால் விசிகா தலைவர் திருமாவளவன்ல இருந்து அந்த கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்ல எவன் ஒருத்தன் கூட நாம் தமிழர் கட்சியினரை மதிக்கிறது இல்லை, சரியா பேசுறது இல்லை, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறன்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நம்ம ஏன் வக்காலத்து வாங்கணுன்றது என்னுடைய குறிக்கோள். ஆனாலும் அவர் தலைவர், நான் ஒரு சாதாரண தொண்டை. என்னுடைய மனநிலையில நான் இப்படிதான் நினைக்கணும், இப்படிதான் நினைப்பேன். ஏன்னா அவங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு தகுந்த அந்த மரியாதையும் அந்த தன்மையும் வளர்த்துக்கிறதான் வளர்த்துக்கிறவன் தான் தலைவன். அதனால தான் அண்ணன் சீமான் தலைவர். அவர் தலைவராக இருந்து அவர் சொன்னார். அதை எப்படி திருச்சி இந்த தற்குறி தவெக கோஷ்டியும் எப்படி பரப்புறானுங்கன்னா, திருமாவளவனை முறைச்சாவே அடிப்பன சொல்லிட்டாரு, முறைச்சாவே அடிப்பன. அதுக்கு முன்னாடி சொன்ன அந்த செய்தியை நான் பார்க்கல, அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னதை வந்து மறைச்சிட்டானுங்க வசதியா. திருமாவளவனை முறைச்சாவே அடிப்பன சொல்லிட்டாரு அப்படின்ட்டு இந்த ஈனத்தனமான செயலை இவனுக்கு செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதுல இந்த பிரியகுமார் என்ற இந்த பிள்ளைக்கா பையன் தமிழ்லைன் வச்சிருக்கான் பாருங்க, திருமாவை முறைத்தால் நானே அடிப்பேன் சீமான் பேச்சு. அதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் என்னடா ஆச்சு? அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை பத்தி எனக்கு தெரியாது, அதை பத்தி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலன்னு சொன்னாரு. அது எங்க போச்சு? அதையா வசதியா மறைச்சிட்டீங்க? அதை மறைச்சிட்டு திருமாவளவனை முறைத்தால் நானே அடிப்பேன் சீமான் பேச்சுன்னா ஒரு வெக்கங்கெட்டு ஒரு மானங்கெட்ட தனமா ஒரு தமிழன்னு வச்சு ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கான் இந்த பிரியகுமார். ஒரு மனசாட்சி வேணாமா? கடுப்பான உலக தமிழர்கள், எந்த உலக தமிழர்கள்டா அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க அண்ணன் சீமான் மீது கடுப்பா இருக்கிறோம் அப்படின்ட்டு? உலக தமிழர்களை பத்தி உனக்கு எப்படா தெரியும்? முதல்ல நீ யாரு? அண்ணன் சீமானை வச்சுதான் உலக தமிழர்கள் உன்னையே அடையாளம் கண்டுபிடிச்சாங்க. என்னையே இன்னைக்கு உலக தமிழர்களையோ அல்லது உள்ளூர் தமிழ்காரங்களுக்கே தெரியுது அப்படின்னா அண்ணன் சீமானை வச்சுதான், என்னால கிடையாது. எந்த உலக தமிழர்கள் வாங்கிட்ட வந்து சொன்னாங்க?
இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமான வேலை செய்யறதை விட வேற ஏதாவது வேலை செய்யலாம் பிரியகுமார். உனக்கு இப்போ பேசுறதே அதிகம். உன்னெல்லாம் இந்த அளவுக்கு நான் பேசவே கூடாது. ஏன்னா உன்னெல்லாம் நான் ரசித்தேன். உன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தேன். பார்வையாளராக பல வருடமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால நான் பேசுகிற உரிமை இருக்கு, நான் பேசுகிறேன். தற்கூரிக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரியா? அந்த செய்திகளை கொண்டுட்டு போ, அந்த செய்திகளை பேசு. தேவையில்லாத அண்ணன் சீமானை சீண்டிக்கிட்டு இருக்கிறது, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுறது, இந்த மாதிரி ட்வீட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேனே. நீ போ, நீ ஒரு ஆள் தான் ட்வீட் போடுவ, நீ ஒரு ஆள் தான் வீடியோ போடுவ. நாங்கள் பல கோடி பேர் இருக்கோம். சரியா? பல லட்சம் ட்வீட்டுகள் போடுவோம், பல லட்சம் வீடியோ போடுவோம். சரியா? அம்பலப்படுத்துவோம் உன்னுடைய பச்சை அயோக்கியத்தனத்தை, உன்னுடைய துரோகத்தை, உன்னுடைய வயிற்று பிழப்புக்காக நீ செய்கிற இந்த எச்சத்தனமான வேலையை அம்பலப்படுத்துவோம். அசிங்கப்படுவ. அதோட இதோட நிறுத்திக்க. இன்னொரு கட்சிக்கு போயிட்டியா, இன்னொரு கட்சிக்கு ஆதரவாக போயிட்டியா, அந்த கட்சி பற்றி பேச்சு, அந்த கட்சி செய்திகளை போடு. நாங்கள் அதை பற்றி எதுவும் பேச பேசுகிற மாதிரி இல்லை. எங்களுக்கு மற்ற கட்சி கட்சியே கிடையாது. நாங்கள் நாம் தமிழர் கட்சி தான் கட்சி. ஏன்னா மாற்றத்துக்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. கோடீஸ்வரன் கிடையாது, கொள்ளையடிச்சவன் கிடையாது, கொலை பண்ணவன் கிடையாது. இந்த கட்சியில் உண்மையுமா நேர்மையுமா சத்தியம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஒழுக்கமாக இருக்கிறவங்க இந்த கட்சியில் நாங்கள் பல கோடி பேர் இருக்கிறோம். நாங்கள் இந்த கட்சி ஆட்சி அமையுது இல்லை, இந்த தமிழ் தேசியத்தை வெல்ல வைக்கிறோம் இல்லை. ஆனால் தமிழ் தேசியத்துக்கான ஒரு அடித்தளத்தை வலுவாக கட்டமைச்சிட்டு நாங்கள் போகிறோம். எங்கள் பின்னாடி வர பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்க. அதை பற்றிலாம் நீ கவலைப்பட தேவையில்ல, அதை பற்றி நீ பேசாத.